இருபத்தி ஓரு வயது இளைஞரை திருமணம் செய்யும் அறுபத்தி ஓரு வயது பாட்டி, அதன் பின்னால் இருக்கும் சுவாரஸ்யம் தெரியுமா? அதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இருபத்தோரு வயது இளைஞர் ஒருவர் அறுபத்தோரு வயது பாட்டியை காதலித்து கைப்பிடிக்கின்றார் என்றால் நம்ப முடிகின்றதா? இந்த சுவாரஸ்யமான தம்பதி குறித்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அமெரிக்கா நாட்டின் ஜார்ஜியாவின் ரோம் நகரத்தைச் சேர்ந்தவர் குர்ஹான் மெய்கெயின். இவருக்கு இப்போது இருபத்தோரு வயது ஆகின்றது. இவர் பதினைந்து வயதாக இருக்கும் பொழுது முதன் முதலில் செரில் மெக்ரிகோர் என்பவரை சந்தித்தார். அப்பொழுது முதலே இருவரும் நெருங்கி பழகினார்கள். இந்த இருவருக்கும் இடையில் முப்பத்தி ஏழு வயது வித்தியாசம் இருந்த போதிலும் கல்யாணம் செய்வது என்று முடிவெடுத்திருக்காங்க. இந்த ஜோடி இது குறித்து தங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதில் தாங்கள் ஆன்மீக உணவில் தான் இணைந்தோம் என்று கூறியிருக்காங்க. இதில் காதலியும் பாட்டியுமான ஷெரிலுக்கு பதினேழு பேரை பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இருபத்தி ஓரு வயது காதலர் குர்ஹான் மெய்கோன் தன் காதலிக்காக தன் தலைமுடியில் வெள்ளை சாயம் பூசியிருக்காரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.